கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த புதிய நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை, திடன் கொள்ளுங்கள், திடன் கொள்ளுங்கள். ஒருவேளை சோர்ந்து போயிருக்கிறீங்களா? உள்ளம் உடைந்து போய்விட்டீர்களா? கவலையோடு இருக்கிறீர்களா? கலக்கத்தோடு இருக்கிறீர்களா? இன்றைய நாளை நான் எப்படி ஜமாளிப்பேன் என்ற வேதனையோடு இருக்கிறீர்களா? குடும்பத்தில் பல்வேறு பிரச்சனையினாலே நொறுக்கப்பட்டு விட்டீர்களா? சில சூழ்நிலைகள் உங்கள் வேதனை உங்களுடைய உள்ளத்தை காயப்படுத்தி விட்டதா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், திடமனதோடு இருங்கள், திடன் கொள்ளுங்கள், திடமனதாயிருங்கள். நான் உலகத்தை ஜெயித்திருக்கிறேன், நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னை பலப்படுத்த போதுமானவராயிருக்கிறேன், நான் உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவராயிருக்கிறேன், உன்னுடைய நிலைமையை மாற்ற போதுமானவராயிருக்கிறேன். எனவே திடமனதாயிருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாரா. May God bless you.